வணக்கம். எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. பார்க்குற ப்ராப்பர்ட்டி 3.75 ஏக்கராங்க. தனி போரு, சர்வீஸு, ஃப்ரீ சர்வீஸு, பிஏபி அவைலபிளுங்க. ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா காடு சூப்பராக இருக்குங்க. தோப்பு, குடியிருக்கிற ஒரு வீட்டோடு இருக்குதுங்க. விலையை அப்புறம் சொல்கிறேங்க, வீடியோ பாருங்கள். மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா செம்மண் பூமியே வந்துடும். பாருங்க, இந்த வீடு வந்தால் குடியிருக்கிற மாதிரி வீடு இருக்குதுங்க. வீட்டுக்கு ஃப்ரீ சர்வீஸு, வீட்டு லைனும் இருக்குது. உள்ள மாடு கட்டுற மாதிரி ஷெட்டு, ரெட்டின் பாத்ரூம்பு எல்லாம் இருக்குதுங்க. சப்பில் தண்ணி விழுகுது போடுற பாருங்க. சப்பில் நல்லா தண்ணிங்க. தண்ணி பாருங்க, நல்லா இப்படியே விழுந்துகிட்டே இருக்கும். நல்லா தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியா. தொட்டியிலேருந்து ட்ரிப்ளிகேஷன் மூலிமா அப்படியே பரத்துக்கு பாஞ்சிருங்க. இது எங்கே இருக்குதுன்னா பல்லடம் டு திருப்பூர் மெயின் ரோட்லேருந்து நெகமத்துலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15, 16, 17 வயசு இருக்குங்க.
மெயின் ரோட்டில் இப்போ உண்டான நான் சொல்லணுமில்ல.
ம்.
விலை தான் ஜாஸ்திங்க.
இது என்ன விலை? ஏக்கர் 75, 75 லட்சம் சொல்கிறாங்க.
பாருங்க, எனக்கு தெரியாது.
ம்.